Britain நாடாளுமன்றத்தின் முதல் தமிழ் பெண் எம்பி அப்படின்னு நம்ம எல்லாருமே கொண்டாடின இலங்கையை பூர்வீகமா கொண்ட uma kumaran அவங்களுக்கு பிரிட்டன் பாராளுமன்றத்துல ஹவுஸ் ஆஃப் காமன்ஸின் முதல் நாள் ரொம்ப அதிர்ச்சிகரமாகவும் மோசமாகவும் அமைஞ்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். நடந்து முடிந்த பிரிட்டன் பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு கட்சிகள் ரொம்ப தீவிரமா போட்டி போட்டாங்க. கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, இன்னொரு பக்கம் லேபர் பார்ட்டி. அதுல லேபர் பார்ட்டி பெருவாரியான இடங்கள்ல வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சாங்க. அதுல ஒருத்தவங்க தான் uma kumaran. இவங்களுடைய பெற்றோர் இலங்கையை சேர்ந்தவர்கள். 1980களிலேயே பிரிட்டன்ல செட்டில் ஆனாங்க. அதன் பிறகு கிழக்கு லண்டன்ல பிறந்து வளர்ந்த uma kumaran அவங்களுக்கு இருந்த அரசியல் ஆர்வம் காரணமா லேபர் பார்ட்டியில தன்னை இணைச்சுக்கிட்டு மக்கள் சேவையில ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே சில முறை தேர்தலில் போட்டியிட்டு இருந்தாலும் அவங்களால வெற்றி பெற முடியல. ஆனால் இந்த முறை நடைபெற்ற பிரிட்டன் பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ட்ரெட்ஃபோர்ட் அண்ட் பவ் தொகுதியினுடைய எம்பியா தேர்வு செய்யப்பட்டாங்க. பிரிட்டன் பாராளுமன்ற வரலாற்றிலேயே ஒரு முதல் தமிழ் பெண் எம்பி அப்படிங்கிற விஷயம் எல்லாராலையும் பெருசா பேசப்பட்டது. இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய தலைவர்கள், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உள்ளிட்ட பலரும் அவங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க. அவங்க முதல் நாள் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல பங்கெடுப்பதற்கு ரொம்ப ஆர்வமா இருந்திருப்பாங்க. அந்த நேரத்துல தான் அவங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. அவங்களுடைய கணவர் திடீர்னு TIA stroke காரணமா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதா அவங்களுக்கு செய்தி வந்திருக்கு. அதன் பிறகு அவங்க அடிச்சு பிடிச்சி மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அங்க அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி அவங்க தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த மெசேஜ்ல என்ன சொல்றாங்கன்னா, NHS ஸ்டாஃபுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதுவும் குறிப்பா அங்க இருக்கக்கூடிய ஸ்ட்ரோக் யூனிட்ல ரொம்ப சிறப்பா அவங்க எல்லாருமே பாத்துக்கிட்டாங்க அவங்க கணவரை அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாங்க. நான் முதல் நாள் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் போகும்போது என்னுடைய கணவர் அவசர மருத்துவ சிகிச்சைக்காக ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டிருப்பதா எனக்கு தகவல் கிடைச்சது. கடைசியா இருந்த 24 மணி நேரம் என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப மோசமானதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. என்னுடைய குடும்பத்தினர் எல்லாருமே இருந்தாங்க. மருத்துவர்களுடைய தொடர் சிகிச்சை காரணமாக என்னுடைய கணவர் இப்போ நலமா இருக்காரு. என்னுடைய தொகுதி மக்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்துல ஒரு செய்தியை நான் சொல்லிக்கிறேன். எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் டிலேவா என்னுடைய வேலைகளை தொடங்க வேண்டியது இருக்கு. என்னுடைய தொகுதி மக்கள் எல்லாரும் இதை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். அதே நேரத்துல ஒரு இக்கட்டான சூழ்நிலையில எனக்கு துணை நின்ற House of Commons speaker, house staff, police, whips team உள்ளிட்ட அவங்களுடைய கொலீக்ஸ் எல்லாருக்குமே நன்றி தெரிவிப்பதா சொல்லியிருக்காங்க. உமா குமரனின் கணவர் 39 வயசு தான் ஆகுது. அவர் இப்ப ஹெல்த்தியா இருக்காரு. இந்த மாதிரி நடக்கும் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. மறந்துடாதீங்க, எப்பவுமே இந்த மாதிரி சூழ்நிலையில எந்த அளவுக்கு துரிதமா செயல்படுறோமோ அது உயிர்களை காப்பாத்தும் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல அவங்க பதிவிட்டிருக்காங்க.